ராமேஸ்வரம் அடுத்த தனுஷ்கோடி, அரிச்சல் முனை, முகுந்தராயர் சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தினந்தோறும் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலத்திலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் சென்று செல்ஃபி புகைப்படம் எடுத்துச் செல்கின்றனர். இந்த நிலையில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ள காரணமாக மன்னார் மற்றும் கடலோர பகுதிகளில் வழக்கத்தை விட கடல் சீற்றத்துடன் மணிக்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தனுஷ்கோடி பகுதியில் வழக்கத்தை விட காற்றின் வேகம் அதிகரித்து கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருவது மட்டுமல்லாது கடல் அலைகள் பத்து அடிக்கு மேல் ஆக்ரோஷமாக எழுந்து வருகின்றது. இதனால் நாட்டுப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர்.